ஃபேஸ் பண்ண வேண்டிய விஷயங்கள் ஃபேஸ் முடிவெடுக்க வேண்டிய விஷயங்கள் முடிவெடுத்த ஆகணுங்கிற மாதிரி வாழ்க்கை அரங்கேற்றம் ஆகும் இப்ப சில வாழ்க்கை சம்பவங்கள் இக்கட்டான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணங்கள் ஸ்டார்ட் ஆக போகுதுங்கிறது தெரிஞ்சுக்கணும் சில விஷயங்கள் வந்து உடனடியாக நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் எடுக்கணும் அதுல வந்து ஒரு நிதானம் தவறக்கூடிய அமைப்புகளும் உண்டு உங்களுக்கு பணம் விரயங்கள் பணம் செலவுக்கு சேவை செய்யக்கூடிய அமைப்புக்கு வேண்டுங்கிற பணம் கொஞ்சம் எதா இருந்தாலும் கொஞ்சம் கரெக்டாக பேசி கம்யூனிகேஷன் கரெக்டாக பண்ணிக்கணும் ஏன்னா கருத்து வேறுபாடுகள் வைத்து கொண்டு இருந்தோம்னா அதிகமாக அமைப்புகள் வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதிக்க அஸ்ட்ராலஜர் அஸ்டோரன்ஜி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் இப்ப பாத்தீங்கன்னா நம்மளுடைய சேனல்ல வரக்கூடிய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா பாத்தீங்கன்னா அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம் எதையும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து கொண்டிருக்கிறோம் தத்துவ பிரகாரம் நம்மளுடைய கர்மா வந்து எப்படி வந்து நல்ல ஒரு சாதகமான ஒரு வாழ்க்கை சம்பவங்களாகவும் சாதகமற்ற வாழ்க்கை சம்பவங்களாகவும் உருவெடுக்கிறதுங்கிறது பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த அடிப்படையில் மார்ச் ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுங்கிறது பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு சனி ராவுக்கு இது எப்படி ஒரு பெயர்ச்சி மார்ச் மாதம் பெறுகிறார் என்றால் சனி பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ராசிக்குள்ளேயே வரார் இவ்வளவு நாளா ரெண்டு ரெண்டே கால வருஷம் விரைய சனியாக இருந்த சனி மீன ராசிக்குள்ளே வந்து ஜென்மசனியாக மாறுகிறார் ஸோ ராசிக்குள்ளே சனி வரும் பொழுது பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து ஃபேஸ் பண்ண வேண்டிய விஷயங்கள் ஃபேஸ் பண்ணி ஆகணும் முடிவெடுக்க வேண்டிய விஷயங்கள் முடிவெடுத்தாகணுங்கிற மாதிரி வாழ்க்கை சம்பவங்கள் அரங்கேற்றம் ஆகும் இதுவரை விரயங்களும் சுப விரயங்களும் நல்ல ஒரு தசாபுத்தியில் போறவங்களுக்கு சுப விரயங்களும் இந்த ஒரு மாதிரியான ஒரு சுமாரான தசாபுத்தியில் போகிறவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேவையற்ற விரயங்களும் போய் கொண்டிருந்த மீன ராசிக்காரர்களுக்கு இப்ப சில வாழ்க்கை சம்பவங்கள் இக்கட்டான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணங்கள் ஸ்டார்ட் ஆக போகுதுங்கிறது தெரிஞ்சுக்கணும் ராசிக்குள்ளேயே இருள் கிரகம் என்று சொல்லப்படுகிற சனி வரும் பொழுது அதே சமயத்துல குரு மூன்றாம் இடத்திலும் ராசி அதிபதி மூன்றாம் இடத்திலும் ராகு பார்த்தீங்கன்னா அதே ராசிக்குள்ளேயே இருக்கும் பொழுது ராகும் சனியும் ஒன்று சேரும் பொழுது சில விஷயங்கள் வந்து உடனடியாக நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் எடுக்கணும் அதுல வந்து ஒரு நிதானம் தவறக்கூடிய அமைப்புகளும் உண்டு ஒரு மிடில் ஏஜ் இருக்கக்கூடிய ஒரு வியாபாரத்தில் இருக்கிறவங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுகிறது மாதத்தின் இறுதியிலேருந்து மாத மாதத்தின் முதல் ஆஃப் பார்த்தீங்கன்னா சூரியனே பன்னெண்டாம் இடத்துல இருந்து ஒரு ஆறாம் இட்டு கனெக்ட் ஆகும்போது புதுசா ஒரு லோனும் எடுக்கக்கூடிய அமைப்புகள் ஒரு டாப் அப் லோன் பண்ணக்கூடிய அமைப்புகள் அதெல்லாம் வந்து காட்டுது செகண்ட் ஆஃப்ல இருந்து பார்த்தீங்கன்னா ராசிக்குள்ளேயே சூரியன் போய் ராகுவோட சேர்கிறார் அது வந்து ஒரு அடுத்துற வாழ்க்கை சம்பவங்களை குறிக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு ஸோ முதல் ஆஃப் ஃபர்ஸ்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னா ஒரு லோன் எடுக்கிறது ஒரு ஒரு வேலை மாற்றங்கள் பெறுகிறது ஒரு வர வேண்டிய பணம் வர வர்றது அது மாதிரி சில லிக்விடிட்டி உங்களுக்கு பணம் விரயங்கள் பணம் செலவுக்கு சேவை செய்யக்கூடிய அமைப்புக்கு வேணுங்கிற பணம் அடுத்தவங்களுடைய பணம் நமக்கு வரக்கூடிய அமைப்புகள் இதெல்லாமே கொஞ்சம் காட்டுது சோ ஃபஸ்ட் ஆஃப் வந்து கொஞ்சம் கேஷ் ஃப்ளோவுக்கு பெட்டரா இருக்குதுங்க அது வந்து நம்மளோட சம்பாதித்த பணமாக இல்லாமல் அடுத்தவங்களோட பணமாகவும் கடன் பணமாகவும் இருக்கக்கூடிய அமைப்புகள் அதிகம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது மூலமா சில பிரச்சனைகள் சால்வ் பண்ணக்கூடிய அமைப்புகள் உண்டு பட் இருந்தாலும் சனி பயிற்சி ஆனதுக்கப்புறம் அப்புறம் சில இக்கட்டான முடிவுகளை எடுக்கக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுகிறது பங்குதாரர்களோடு பங்குதாரர்களோட கொஞ்சம் பார்த்து பேசணும் ஏன்னா சனி ஏழாம் படத்துக்கு சம்மந்தப்படுகிறார் செவ்வாயும் நாலாம் இடத்துல பாத்தீங்கன்னா நாலாம் பார்வையாக ஏழாம் வீட்டை பார்க்கும் பொழுது நீங்க யாரை டீல் பண்றீங்க கஸ்டமர்ஸ் பங்குதாரர்கள் கிளைண்ட்ஸு அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பார்த்து செய்யக்கூடிய அமைப்புகள் வந்து இந்த மாச கடைசியிலிருந்து வருது சுக்ரன் புதன்லாம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ராசிக்குள்ளே இருக்கிறது பார்த்தீங்கன்னா நல்ல அமைப்பு தான் ஏழாம் வீட்டு அதிபதியா புதன் பார்க்கும் பொழுது ஒரு பங்குதாரர் மூலமாக ஒரு நண்பர் மூலமாக ஒரு பெனிஃபிட் வர்றது அது மாதிரி சில நல்ல விஷயங்கள் வந்து உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வேலையில் இருக்கிறவங்களுக்குலாம் உண்டு மாணவ செல்வங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா படிக்கக்கூடிய அமைப்புல நல்ல ஒரு அமைப்பு உண்டு பெனிஃபிட்ஸ் உண்டு நல்ல ஒரு ஞாபக சக்தியை இன்க்ரீஸ் ஆகி கான்ஃபிடன்ஸ் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கு ஏன்னா புதன் நீச்சமான நீச்ச பங்கம் ஆகிறார் கண்ணியோட கனெக்ட் ஆகிறார் ஸோ அதெல்லாம் வந்து ஒரு நல்ல அமைப்பாக தான் இருக்கிறது ஸோ முதல் ஆஃப் வந்து ஒரு லிக்யூடிட்டி இம்ப்ரூவ் ஆகிற மாதிரியும் ஒரு வராத கடன் வரவேண்டிய பணம் அடுத்தவங்க பணம்லாம் வரக்கூடிய அமைப்பு கொடுத்து அடுத்தது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சில விஷயங்களை சமாளிக்கக்கூடிய அமைப்புகள் அடுத்த விஷயங்களை திட்டம் தீட்டி செயல்படக்கூடிய அமைப்புகள் எல்லாமே வந்து புதன் சுக்ரன் ராகுல் ராசிக்குள்ளேயே இருப்பது நல்ல ஒரு அமைப்பு தான் கொடுக்குது அதே சமயத்தில் ராஜோகாதிபதி செவ்வாயே பத்தாம் வீடு கனெக்ட் ஆகி ஏழாம் வட்டுக்கு கனெக்ட் ஆகுறப்ப பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் கொஞ்சம் புதுமையாக சில விஷயங்கள் பண்றது சில முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது அது மாதிரி ஒரு மாதமாக உண்டு அது மூலமாக அடுத்து வரக்கூடிய சனியில வந்து சில இக்கட்டான விஷயங்களை எப்படி சமாளிக்கிறது எது மாதிரி விஷயங்கள் நம்ம குறைக்கலாம் எது மாதிரி விஷயங்களை அதிகப்படுத்தலாம் அது மாதிரி சில இக்கட்டான சில முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு மாதமாக மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மீனராசிக்காரர்களுக்கு உண்டு இல்லத்தரசிகள்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் ஏன்னா கிட்ட வந்து சனியும் செவ்வாயும் பார்க்கக்கூடிய அமைப்புகளை மாத கடைசியில வரனால கொஞ்சம் எதா இருந்தாலும் கொஞ்சம் கரெக்டாக பேசி கம்யூனிகேஷன் கரெக்டாக பண்ணிக்கணும் ஏன்னா கருத்து வேறுபாடுகள் வைத்து கொண்டு இருந்தோம்னா ஒன்றுமே அதிகமாகக்கூடிய அமைப்புகள் இருக்கோடைய கிளியர் அப்பப்போ கிளியர் பண்ணிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு சுக்கரன் ராகோடு சேர்ந்துருக்கறனால சில காதல் விஷயங்களில் கைகூடக்கூடிய அமைப்புகள் இருக்குது கலப்பு திருமணம் விஷயங்கள் நட்பு வந்து காதலாக மாறக்கூடிய அமைப்புகளில் ஒரு அனுகூலமான ஒரு அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு ஸோ இதுவரை விரய சனியாக இருந்த சனி வந்து ராசிக்குள்ளே போய் சில வாழ்க்கையில் சில மாற்றங்கள் முக்கியமான முடிவுகள் மாணவர்கள் பார்த்தீங்கன்னா அடுத்து என்ன படிக்க போகிறோம் அது மாதிரி சில விஷயங்கள் இன்னுமே கொஞ்சம் கடுமையாக உடைக்கக்கூடிய விஷயத்துக்கு தயாராகுதல் சீனியர் சிட்டிசன்ஸ்லாம் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடல் நலத்தில் வந்து கொஞ்சம் அக்கறை காட்ட வேண்டிய காலகட்டங்கள் இப்போ கொஞ்சம் சில நோய்கள் வந்து லைட்டாக ரொம்ப டெவலப் ஆகி கொஞ்சம் அதிகமாகக்கூடிய அமைப்புகள் அதை வந்து ரெகுலராக ஹெல்த் செக்கை பார்த்து கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கக்கூடிய தேவைகள்லாம் எல்லாமே கொடுக்கக்கூடிய ஒரு ஜென்மசனியோட ஸ்டார்டிங்க்கு வரக்கூடிய ஒரு ஃபவுண்டேஷனான ஒரு மாதமாக இருக்குதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும் அடுத்த ரெண்டு வருஷம் கடுமையாக உழைக்க போகிறோம் அதுக்கு வேணுங்கிற மன உ ஒரு உத்வேகம் அதுக்கு வேணுங்கிற பிளான் எல்லாமே தீட்டக்கூடிய அமைப்புகள் கொடுக்க போ கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்குங்க ஸோ பொதுவாக பார்க்கும் பொழுது ஒரு நல்ல மாற்றங்கள் நிறைந்த மாதமாகவும் அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு வேணுங்கிற ஒரு பேட்டர்னை முடிவு செய்யக்கூடிய சில முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இதுவே வந்து வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய அமைப்புக்கு தேவையான ஒரு உத்வேகத்தையும் ஒரு சில பிளானும் சில கேம் பிளானிங் கொடுக்கக்கூடிய மாதமாகவும் கண்டிப்பாக புதன் சுக்கரன் ராசிக்குள்ளேயே இருந்து சில தீர்க்கமான முடிவு இதுவரைக்கும் தீர்க்க முடியாது இது வரைக்கும் முடிவு எடுக்க முடியாத சில அமைப்புகளுக்கு வந்து உட்கார்ந்து ஆலோசித்து ஒரு நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு மாதமாக மீன ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி மார்ச் மாதம் கண்டிப்பாக இருக்கிறது இது பொதுவான பலன்களை தவிர உங்களோட ஜென்ம ஜாதகத்தில் எதுமாதிரி விஷயங்கள் போய்கொண்டே இருக்கிறது என்ன லக்னம் லக்னாதிபதி எப்படி இருக்கிறார் தசா எப்படி இருக்கிறது தசநாதன் எப்படி இருக்குது புக்திநாதன் எப்படி இருக்குது நான் சொன்னேன் இந்த சனிப்பயிற்சி குரு பயிற்சி ராவகிரி பயிற்சியெல்லாம் எத்தகைய ஒரு தாக்கத்தை வந்து கொடுக்க போகுதுங்கிறது ரெண்டையும் சேர்த்து வச்சு பார்க்கும் பொழுது இமிடியேட்டாக வரக்கூடிய ஷார்ட் டர்ம் ஃப்யூச்சர் எப்படி இருக்க போகுது லாங் டர்ம் ஃப்யூச்சர் எப்படி இருக்க போகுது அதே சமயத்தில் உங்களுடைய லைஃப் பொட்டென்ஷியல் எப்படி இன்க்ரீஸ் பண்ண முடியும் எந்த முடிவுகள் எடுக்கிறது உங்களுக்கு சாதகமாக இருக்கும் எந்த எந்த நேரத்தில் அதிகப்படுத்தணும் எந்த நேரத்தில் குறைக்கணும் எப்படி உங்களுடைய பிராப்தங்கள் அடுத்து வரக்கூடிய ஐந்து ரெண்டு வருடம்லேருந்து ஐந்து வருடம் வரைக்கும் இருக்க போகுதுங்கிறது பார்த்து அத்தகு தகுந்தமான முடிவுகள் எடுக்கும் பொழுது வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு இது பொதுவான பலன்களை தவிர உங்களோட ஜென்மஜாதம் பார்க்கும்பொழுது இன்னுமே துல்லியமான பலன்கள் எடுக்கலாங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்